கன்னியாகுமரி அரசு மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் அமைந்துள்ள கிறிஸ்தவ சிற்றாலயம் இன்று அமைதியாக இருக்கிறது. ஜெபம் இல்லாததால் அல்ல, அரசின் அனுமதி இல்லாததால் மட்டுமே. இந்த கிறிஸ்தவ சிற்றாலயத்தை திறந்து ஆராதிக்க பலர் முயன்றார்கள். அதிகாரிகளை சந்தித்தார்கள், மனுக்கள் கொடுத்தார்கள், விதிமுறைகளை பின்பற்றினார்கள். ஆனால் அரசின் பதில் மாறவில்லை. ஒரே பதில்தான் எப்போதும் இருந்து, அனுமதி வழங்க இயலாது என்று. இது இந்த ஆலயத்தின் முடிவல்ல, இது விசுவாசத்தின் சோதனை. கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பதாம் ஆண்டு அப்பொழுது இருந்த திருவிதாங்கூர் கொச்சி சமஸ்தான அரசாங்கத்தின் கீழ் இந்த மருத்துவமனை காச நோய் மருத்துவமனையாக நிறுவப்பட்டது. இதன் முக்கிய நோக்கம் அந்த நேரத்தில் பரவி வந்த தொற்று நோய்களுக்கான சிகிச்சை அளிக்கவே உருவாக்கப்பட்ட மருத்துவமனையாகும். மேலும் கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பது ஜனவரி பதினொன்று ஆம் தேதி அன்று ஆசாரிபள்ளம் மருத்துவமனை வளாகத்தில் பிரிட்டிஷ் இந்தியா காலத்தில் மேதகு மார்ச்சியோனஸ் ஆஃப் லின்லித்கோவ் அவர்களால் கிறிஸ்தவ சிற்றாலயத்திற்கு அடிக்கல் கல் போடப்பட்டது. இம்மருத்துவமனையில் பல கன்னியாஸ்திரிகள் சமூக சேவையாற்றியுள்ளனர். அவர்கள் மருத்துவமனை வளாகத்திலேயே தங்கி இந்த சிற்றாலயத்தில் இறை வழிபாடு செய்து மருத்துவ சேவைகளிலும் சமூக சேவையிலும் ஈடுபட்டனர். அவர்களில் குறிப்பிடத்தக்கவராக அருட்சகோதரி எர்னா இருந்துள்ளார். அவர்கள் இந்த வளாகத்தில் உள்ள வழிபாட்டு தலத்தின் பொறுப்புகளை ஏற்று தூய்மையான மற்றும் சீரான வழிபாடுகளை நடத்தியுள்ளார். மேலும் இவ்வளாகத்தில் கிறிஸ்தவ நற்செய்தி கூட்டங்கள் கூட நடைபெற்று வந்துள்ளன. இது அந்த இடத்தின் மத சமூக சேவையின் வரலாற்று முக்கியத்துவத்தை வெளிப்படுத்துகிறது. அருட்சகோதரி எர்னா அவர்களின் மறைவுக்கு பின்னர் காச நோய் மருத்துவமனையில் பணிபுரிந்து வந்த ஊழியர்களால் தொடர்ந்து பிரார்த்தனைகள் நடத்தப்பட்டு வந்தது. மேற்படி காச நோய் மருத்துவமனையில் கண்காணிப்பாளராக பணியாற்றி வந்த டாக்டர் ராமன் பிள்ளை, அதன் பின்னர் கண்காணிப்பாளராக வந்த doctor Varghese, doctor Ramaswamy Iyer, doctor Vaithilingam, doctor Rangasamy ஆகியோர் காலகட்டங்களில் இந்த ஆலயம் அனைத்து நிகழ்ச்சிகளும், குறிப்பாக நாற்பத்தி ஒன்று நாள் லந்து நாட்கள் மற்றும் கிறிஸ்துமஸ் பண்டிகைகள் சிறப்பாக கொண்டாடப்பட்டு அனைத்து மத ஊழியர்களும் கலந்து கொண்டு வந்தனர். இந்நிலையில் இரண்டாயிரத்து நான்கு ஆம் ஆண்டு மேற்படி காசநோய் மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையாக மாற்றப்பட்டது. அப்போது அரசின் எந்தவிதமான உத்தரவுமின்றி கிறிஸ்தவ வழிபாட்டு ஸ்தலம் மூடப்பட்டு அதன் முன்பகுதியில் பிறப்பு இறப்பு அலுவலகமாக மாற்றப்பட்டு கிறிஸ்தவர்களுடைய வழிபாட்டு உரிமையை பறிக்கப்பட்டு கிறிஸ்தவர்களை கொச்சைப்படுத்தும் விதமாக பிறப்பு இறப்பு அலுவலகமாக மாற்றப்பட்டு அதன் அடையாளங்கள் அழிக்கப்பட்டன. கிறிஸ்தவர்கள் வழிபாட்டு உரிமை இங்கு மறுக்கப்படுவது மிகவும் வருத்தமடைய செய்யும் செயலாக உள்ளது. மூடப்பட்ட ஆலயத்தை திறக்கும் விதமாக எண்பத்து ஏழு வயதான திரு பெஞ்சமின் என்பவர்கள் இரண்டாயிரத்து பத்தொன்பது ஆம் ஆண்டு மனு ஒன்றை அளித்தார். ஆனால் எந்த பயனும் இல்லாமல் போயிற்று.
வயது முதிர்வு காரணமாக அந்த மனுவுக்குரிய கோப்புகளை எல்லாம் தமிழ்நாடு ஜனநாயக கிறிஸ்தவ பேரவை குழுவிடம் ஒப்படைத்து அவரும் இந்த உலகத்தை விட்டு கடந்து சென்றார். ஆனால் இன்னமும் அதற்குரிய முடிவு எட்டப்படவில்லை. இந்த குழுவினர் பல முறை அமைச்சர்களையும் அரசு அதிகாரிகளையும் கண்டு மனுவை கொடுத்து ஆலயத்தை திறக்க கோரியுள்ளனர். ஆனால் அதற்குரிய எந்த பயனும் இல்லை. இது குறித்து குளச்சல் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜே ஜி பிரின்ஸ் அவர்கள் சட்டமன்றத்தில் குரல் எழுப்பினார்.
மாண்புமிகு உறுப்பினர் ஜே ஜே பிரின்ஸ்.
இப்போ மிக முக்கியமாக எங்கள் மாவட்டத்தில் ஆசாரிப்புலம்னு மெடிக்கல் காலேஜ் இருக்குது. மெடிக்கல் காலேஜ் அந்த மெடிக்கல் கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்பதில் பிரிட்டிஷ் காலத்தில் காசநோய் மருத்துவம் ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு மருத்துவமனை. அந்த மருத்துவமனை அதில் அதில் எல்லா மதக்காரர்களும் போய் சாமி கும்பிடுவாங்க. அங்கே ஒரு ஒரு சர்ச் சேப்பல், அங்கே அதே போல் ஆறு ஹிந்து ஆலயம் இருக்குது. அதிலெல்லாம் எந்த விதமான ஹிந்துவும் இல்லை, கிறிஸ்டியன் பிரச்சனையே இல்லை அங்கே. ஆனால் ரெண்டாயிரத்தி நாலில் அந்த காசநோய் மருத்துவமனை க்ளோஸ் செய்யப்பட்டு செய்யப்பட்டு மெடிக்கல் காலேஜ் ஆரம்பித்தாங்க. அந்த பிரச்சனை இன்னும் அந்த இது ஓப்பன் பண்ணாமல் இருக்கிறதுனால இன்றைக்கி மைனாரிட்டி பீப்புள் வந்து இந்த கவர்மெண்ட்டை ஆதரிக்கக்கூடியவங்க they're waiting for the good result நடக்கும்னு நம்புகிறேன். அதற்கு நீங்கள் துரிதமாக எங்களுடைய மாவட்ட அமைச்சரும் இதை பேசி கொண்டு இருக்கிறோம், நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். நீங்கள் மாவட்ட நிர்வாகத்தில் சொல்லி இதை உடனடியாக சேப்பல் ஓப்பன் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை உங்கள் கவனத்துக்கு கொண்டு வரேன்.
ஆனாலும் இதற்கு எந்த பயனும் கிடைக்காமல் போயிற்று. மேலும் மாவட்டத்தின் ஆட்சியர் அலுவலகமும் அனுமதி வழங்க வகையில்லை என தெரிவித்துள்ளனர். இதனால் நோயாளியாக வரும் கிறிஸ்தவ நோயாளிகள், பொதுமக்கள், உறவினர்கள், அங்கு பணியாற்றும் கிறிஸ்தவ மாணவ மாணவிகள், ஊழியர்களுக்கு இன்று வரை ஜெப ஆலயம் இல்லாத நிலை இருக்கிறது. எனவே இந்த ஜெப ஆலயம் உடனடியாக திறக்கப்பட நாம் கர்த்தரை நோக்கி மன்றாடி ஜெபிப்போம், ஒன்று சேர்வோம், எழுந்து கட்டுவோம்.